அமெரிக்க அரசு துறையின் மனித கடத்தல் மீதான வருடாந்திர TIP அறிக்கையில் மலேசியா இரண்டாவது அடுக்கிற்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஒரு படி அதிகமாகும். 2017ஆம் ஆண்டில் TIP அறிக்கையின் இரண்டாவது அடுக்கில் மலேசியா ஆக கடைசியாக இருந்தது. மலேசியா அடைந்த இந்த அடுக்கில் உள்ள நாடுகள் மனித கடத்தலை அகற்றுவதற்கான துறையின் குறைந்தபட்ச தரநிலைகளை முழுமையாக பூர்த்தி செய்யவில்லை. ஆனால் மேம்படுத்துவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொள்வதாக வரையறுக்கப்படுகிறது. மனித கடத்தலை கண்காணிக்கும் அமெரிக்க அரசின் பட்டியலில் 2021 மற்றும் 2022 மலேசியா மூன்றாவது அடுக்கிற்கு தரமிறக்கப்பட்ட பின் கடந்த ஆண்டு இரண்டாவது அடுக்கிற்கு முன்னேற்றம் கண்டது. தரமிறக்கப்படுவதால் ஏற்றுமதி தடைகள் ஏற்படக்கூடிய அபாயத்தை மலேசியா எதிர்நோக்கியது. TIP அறிக்கை என்பது உலகளாவிய மனித கடத்தல் போக்குகளை மதிப்பிடும் வருடாந்திர மதிப்பீடாகும். இது வழக்கு தொடருதல், பாதுகாப்பு மற்றும் தடுப்பு ஆகியவற்றில் அரசாங்க முயற்சிகளில் கவனம் செலுத்துகிறது. 2024ஆம் ஆண்டின் அறிக்கையை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆந்தனி பிளிங்கன் வாஷிங்டனில் வெளியிட்டார். மலேசியாவில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களில் மிகப்பெரிய விவகாரமாக வங்காளதேச தொழிலாளர்களின் அவல நிலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முக்கிய இடத்தை பிடித்தது. இந்த தொழிலாளர்களில் சிலர் வேலை இருப்பதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டு வேலை இல்லை என ஏமாற்றப்பட்டதாக 3 அனைத்துலக அமைப்புகள் கவலை தெரிவித்திருந்தன. எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் பெர்லிஸ் கங்கார் மாநகர் மன்ற பகுதியிலுள்ள அனைத்து உணவகங்கள் மற்றும் அங்காடி கடைகளில் ஸ்ட்ரா எனப்படும் பிளாஸ்டிக் உறிஞ்சிக் குழல் பயன்படுத்தப்படுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது. மாற்று ஏற்பாடாக உணவகங்கள் அல்லது அங்காடி கடை உரிமையாளர்கள் மக்கும் தன்மை கொண்ட உறிஞ்சி குழல்களை பயன்படுத்தலாம் என கங்கார் மாநகர் மன்றத்தின் தலைவர் FND Rajinikanth தெரிவித்திருக்கிறார். இந்த தடை உத்தரவை பின்பற்ற தவறும் வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்தார். 1976ஆம் ஆண்டின் ஊராட்சி மன்ற சட்டத்தின் கீழ் இந்த உத்தரவை பின்பற்ற தவறினால் கூடிய பட்சம் 500 ரிங்கிட் அபராதம் அல்லது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டால் 2000 ரிங்கிட்டிற்கும் மேற்போகாத அபராதம் விதிக்கப்படும் என இன்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் FND Rajinikanth தெரிவித்தார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
தனது விமானங்களில் ஒன்றில் கேபின் அழுத்தம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை மலேசிய ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. நேற்று கோலாலம்பூரிலிருந்து பேங்காக் புறப்பட்ட MH780 விமானம் கேபின் அழுத்த பிரச்சினை காரணமாக கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு திரும்பியதாக மலேசிய ஏர்லைன்ஸ் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானத்தின் விமானிகள் அவசரமாக தரையிறங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இருப்பினும் கேபின் அழுத்தம் உச்சத்தை மீறவில்லை மற்றும் பயணிகள் ஆக்சிஜன் முகமூடிகளை பயன்படுத்தவில்லை. இரவு 8:18 மணிக்கு விமானம் நிலைத்தன்மையோடு KLIA விமான நிலையத்திற்கு பாதுகாப்பாக திரும்பியது. பாதுகாப்புக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக மலேசிய ஏர்லைன்ஸ் தெரிவித்தது. இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை நடவடிக்கையை தொடர்ந்து நாட்டில் எத்தனை டீசல் வாகனங்கள் இருக்கின்றன மற்றும் மலேசிய சாலைகளை எவ்வளவு டீசல் வாகனங்கள் பயன்படுத்துவதில் பிரபலமாக திகழ்கின்றன என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. அரசாங்கத்தின் data.gov.my இணையதளத்தின்படி ஜனவரி 2000ஆம் ஆண்டு முதல் ஏப்ரல் 2024 வரை சாலை போக்குவரத்து துறையின் தரவில் கார்கள், பல்நோக்கு பயணிகள் கார்கள், MPVக்கள், ஜீப்புகள், பிக்கப் ட்ரக்குகள் மற்றும் ஜன்னல் வேன்கள் ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட வாகனங்கள் டீசல் வாகனங்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்து துறையின் இந்த புள்ளி விவரங்கள் செயலில் உரிமம் பெற்ற வாகனங்களின் எண்ணிக்கையை காட்டிலும் பதிவு பெற்ற வாகனங்களின் எண்ணிக்கையையே அதிகமாக காட்டுகின்றன. லாரிகள், பேருந்துகள் மற்றும் பிற கனரக வாகனங்கள் பற்றிய தரவு எதுவும் கிடைக்கவில்லை. பதிவு செய்யப்பட்ட 13.93 மில்லியன் கார்களில் 7.4 விழுக்காடு அல்லது 1.03 மில்லியன் டீசல் கார்கள் ஆகும்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
பூனையை கொன்று அதன் தோலை உரித்த மியன்மார் ஆடவர் என நம்பப்படும் ஒருவரின் செயல் சமூக வலைத்தளத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த நபர் குறித்த தகவலை தருவோருக்கு MAA எனப்படும் வளர்ப்பு பிராணிகளுக்கான மலேசிய சங்கம் 3000 ரிங்கிட் வெகுமதி வழங்க முன்வந்துள்ளது. அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ள ஆடவன் மலாய் மொழியில் உரையாற்றுவதன் அடிப்படையில் இச்சம்பவம் இந்நாட்டில் நடந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக மலேசிய வளர்ப்பு பிராணிகள் சங்கத்தின் தலைவர் அரி ட்வி அன்ரிகா தெரிவித்தார். வளர்ப்பு பிராணியான அந்த பூனை உணவுக்காக அல்லது சுய விருப்பத்தின் நோக்கத்தில் கொல்லப்பட்டதா என்பது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
சமூக வலைதளத்தில் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த பூனை வேண்டுமென்றே கொல்லப்பட்டது என்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டால் ஈவு இரக்கமற்ற செயலை மேற்கொண்ட அந்த நபர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தி அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட வேண்டும். மேலும் உண்பதற்காக பூனையை கொல்லும் நோக்கம் மலேசிய மக்களின் கலாச்சாரம் இல்லை என்பதால் அந்த நடவடிக்கையை ஏற்க முடியாது என அரிட்வி அண்டிகா வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தினார். அதோடு அந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட ஆடவர் குறித்த தகவலை தங்களது இயக்கத்திற்கு 014-6345464 என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தெரிவிக்கும்படியும் அவர் கேட்டுக்கொண்டார். உறவினர்கள் அல்லாத மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இல்லாமல் தனியாக இருந்து வரும் தனிப்பட்ட நபர்களை 5 லட்சம் ரிங்கிட் காப்புறுதி பாலிசிக்கு பதிவு செய்து அவர்களது பெயரில் வாங்கிய காப்புறுதி பாலிசியில் இருந்து இழப்பீடு பெறுவதற்கு முன் அவர்களின் கொலையை விபத்துகளாக அரங்கேற்றிய போலி காப்புறுதி முகவர்களை கொண்ட கும்பலை போலீசார் முறியடித்துள்ளனர். மே 6ஆம் தேதி விபத்தில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் கூலாயைச் சேர்ந்த 38 வயதுடைய நபரின் மரணம் தொடர்பான விசாரணையின் போது அந்த கும்பல் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் கூறினார். 38 வயதான நபர் சம்பந்தப்பட்ட விபத்து அதிகாலை மணி 4:40 அளவில் நிகழ்ந்தது. பாதிக்கப்பட்டவர் ஹோண்டா EX5 motor சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது கூலாயில் ஜலான் செனாய் சீலோங்கில் அவரது மோட்டார் சைக்கிளை 2 கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதின. அதன் பின் நால்வர் அந்த நபரை அடித்து நொறுக்குவதற்கு முன் அவர் சாலையில் சென்ற இசுசு ட்ரக் மீது மோதியதால் இறந்ததாக குமார் கூறினார். அந்த கும்பல் பாதிக்கப்பட்டவரை கொன்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் இறந்த பிறகு சந்தேக நபர் ஒருவர் அந்த கும்பலின் காப்புறுதி முகவர் மூலம் காப்புறுதி இழப்பீடு கோரிக்கைக்கு விண்ணப்பித்தார். இருப்பினும் இந்த இழப்பீடு கோரிக்கையை பெற முடியவில்லை. அந்த கும்பலின் செயல்பாடு ஜோஹர் காவல்துறை குற்றவியல் புலனாய்வு துறையால் கண்டுபிடிக்கப்பட்டதாக குமார் தெரிவித்தார். விசாரணைக்கு உதவுவதற்காக 23 முதல் 49 வயதுடைய 8 ஆண்கள் கைது செய்யப்பட்டதோடு இன்னும் தலைமறைவாக உள்ள அந்த கும்பலின் உறுப்பினர்கள் தேடப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.